அதிமுக தவெக அடுத்த கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சாச்சு. அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரே இலக்கு திமுகவா இருந்தது அப்படின்னா இடது கண்ணு நீ குருவி வலது கண்ணு நான் குறி வைக்கிற ரெண்டு பேர் சேர்ந்து தாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதிமுக நாங்க தான் ட்ரெடிஷனல் ஓட், எங்களுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கு, மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கு, மிகப்பெரிய கூட்டணி வச்சிருக்கோம், கட்சி கட்டமைப்பு நல்லா இருக்கு, நாங்க தான் தலைமை வகிப்போம் அப்படிங்கிறாங்க. தவெக சைடு பார்க்கும்பொழுது எங்க கிட்ட தான் ஃப்ரெஷ் எனர்ஜி இருக்கு, எங்களுக்கும் வாக்கு வங்கி இருக்கு, கட்சி கட்டமைப்பு கூட நாங்க மேம்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னும் போக போக ஒரு சில முக்கியமான தலைவர்கள் செங்கோட்டையன் மாதிரியே வந்து சேருவார்கள், அதனால நாங்களும் பலமான கூட்டணி தான், எங்களோட தலைமைக்கு கீழே நீங்க வாங்க. இப்படி அதிமுகவும் தவெகவும் மாற்றி மாற்றி அவர்களோட தலைமைக்கு கூப்பிடுறதுக்கு காரணம் எங்கேயோ திமுகவையும் தாண்டி அந்த முதலமைச்சர் சீட், அந்த முதலமைச்சர் பொறுப்பு ஏதோ ஒரு கண்ணுல தெரியுது. அதனாலதான் அந்த இலக்கு அப்படிங்கிறது எதுவே இவங்களுக்கு மறந்துருச்சு. அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தா 40%க்கு மேல வாக்கு வங்கி கிடைக்கும். இது போக போக இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்குது. இது மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் அதிமுக தலைமைக்கும் தெரியல, தவெக தலைமைக்கும் தெரியல. ஏன் அந்த முதலமைச்சர் சீட்? அதனாலதான் அவர்களோட இலக்கு திமுக தான் அப்படிங்கிறது மறந்துடுறாங்க. அந்த மறதியினாலதான் இப்போ அதிமுகவை ஏன் தலைமைக்கு கீழவா, தவெகவை ஏன் தலைமைக்கு கீழவா அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கிறார்கள். இது தொடர்ந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள் தாண்டி இப்பொழுது நீங்க ரெண்டு பேருமே பேசுனது போதும், நீங்களும் பேச வேண்டாம் நானும் பேச வேண்டாம், நீங்க இரண்டு பேருமே பேசுனது போதும், நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள், amithsha அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், இது மாதிரி மூத்த நிர்வாகிகள் பேச வந்துட்டாங்க. இதுலயும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா amithsha அவர்கள், அவர்களுக்கு கிடைச்ச கருத்து கணிப்புப்படி அதிமுக தவெக கூட்டணி சேர்ந்தால் 40% வாக்கு வங்கி குறையாம கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இது அதிகமாயிட்டே போகுமே தவிர குறையாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் eps அவர்கள் என்ன சொல்றாங்க, திமுகவை எதிர்ப்பவர்கள் எங்களோடு சேரலாம், நான் வேண்டான்னு சொல்லல, நயினார் நாகேந்திரன் அவர்களோட ஆசை அதுவா இருந்ததுன்னா தவெகவை கூப்பிடட்டும், அவங்க வரட்டும் அப்படிங்கிறாங்க. இதுவே தவெக சைடு கேட்கும் பொழுது திமுகவை எதிர்த்து யாராக இருந்தாலும் தவெக தலைமையை ஏற்று வருபவர்கள் தவெக கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்படி யாராக இருந்தாலும் என்னோட தலைமைக்கு வா, என்னோட தலைமைக்கு வா, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இதுல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. amithsha அவர்கள் இந்த இடத்துல வந்து நீ எவ்வளவு சலுகை வேணாலும் தவெகவுக்கு கொடு, தவெக விஜய்க்கு கொடு, அவர்கள் நம்ம கூட்டணியில வந்து சேர்ந்தா மட்டும் போதும், நம்ம ஜெயிச்சுட்டா ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இரண்டு தலைமையுமே ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசுறத பத்தி இல்ல, கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடியே இப்ப சண்டை போட்டுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. தேர்தலுக்கு பின் ஒருவேளை ஜெயிச்சதுக்கு அப்புறம் எம்எல்ஏ, அமைச்சர்கள், இது மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எத்தனையோ பொறுப்புகள் இருக்கு. அதை வச்சு பேசும் பொழுது முதலமைச்சர் சீட், துணை முதலமைச்சர் சீட், அது மட்டும் இல்லாம எம்எல்ஏ, அது மட்டும் இல்லாம சில பொறுப்புகளை வச்சு பேசும் பொழுது இந்த கூட்டணி அப்படிங்கிறது அமைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி amithsha அவர்கள் பேசினாலும் இன்னும் மூத்த நிர்வாகிகள் பேசினாலும் அதையே காது கொடுத்து கேட்க eps அவர்களோ தவெக விஜய் அவர்களோ இல்லை. செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரியும் அதிமுகவுல ஆல்ரெடி அவர் ஒரு துரோகத்தை சந்திச்சுட்டு வந்திருக்கிறதுனால அவர்கள் கூட என்னதான் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசி எல்லாம் முடிச்சு வந்தாலும் ஆட்சி அமைக்கும் போது பல சிக்கல்கள் வரும், அவர்கள் சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் வந்தாலும் இப்ப அதற்கு ஒரு தீர்வா அதிமுக எம்பி எலெக்ஷன் வரும் பொழுது தேமுதிகவுக்கு பிராமிஸ் பண்ண மாதிரி ஒரு எம்பி சீட் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த எம்பி சீட் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்ன உடனே தேமுதிக அதிமுக bjp கூட்டணியில சேர போறாங்க. இது மாதிரி நம்பி அதிமுக bjp கூட்டணியில தவெக போய் சேரலாமா? தவெக முதலமைச்சர் வேட்பாளர் பதவியை விட்டு கொடுக்கலாமா? இப்படி அதிமுகவும் தவெகவும் சேர்ந்து வர 2026 எலெக்ஷனை அணுக முடியுமா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி திமுகவை இடது கண்ணு குறி வைக்கிறேன், நீ வலது கண்ணு குறி வை, இப்படி கூட்டணி அமைச்சு போகும் பொழுது திமுகவை ஜெயிக்கிறது மிக மிக சுலபம். கூட்டணி பலம் அதிமுக bjp கிட்ட இருக்கு, வாக்கு பலமும் கூட இருக்கு. ஆனா தவெக கூட இன்னமும் கூட்டணி பலம் அப்படிங்கிறது சேரல. செங்கோட்டையன் அவர்கள் மட்டுமே கூட இருந்தாலும் இன்னும் ஒரு சில நாட்கள் செல்லும் பொழுது பாமக தவெக கூட்டணியில வந்து சேர்றது கிட்டத்தட்ட உறுதியாயாச்சு. எப்ப வேணாலும் பாமகவுல இருக்கிற அன்புமணி அணி தவெக கூட்டணியில வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ஆனா ops அவர்கள், ttv தினகரன் அவர்கள் எல்லாருமே விரைவில் அறிவிக்க போறாங்க. அதுவும் ttv தினகரன் அவர்கள் eps அவர்களை எதிர்த்து நிக்கிறதா சொல்றதுனால தவெக கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு மிக பிரகாசமா இருக்கு. அப்படின்னாலும் ஒரு திடீர் கூட்டணி அப்படின்னு ஒரு இக்கு வைக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ops அவர்கள், ttv தினகரன் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் எல்லாருமே ஒரே பாதையில் இணைந்து செயல்பட போறோம் அப்படின்னு ஒன்று சேர்ந்தார்கள். அதை வச்சு பார்க்கும் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தவெக கூட்டணிக்கு வந்துட்டாங்க. அப்போ ops அவர்களும் ttv தினகரன் அவர்களும் தவெக கூட்டணிக்கு வர போறாங்களா, இல்ல ops அவர்களும் ttv தினகரன் அவர்களும் திடீர் கூட்டணி அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்க போறாங்களா? sasikala அவர்கள் இன்னும் அவர்களோட நிலைப்பாடை தெரிவிக்கல. இப்படி திடீர் கூட்டணி அப்படின்னு வந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்படி மற்ற கட்சிகளோட முடிவுகள் கூட அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அப்படிங்கிறத பொறுத்துதான் இருக்குது. குறிப்பா தவெக சைடு பார்க்கும் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் நடத்தின பொதுக்கூட்டமே ஒரு சின்ன மாநாடு லெவல்ல நடந்துச்சு. அதுல எந்த ஒரு குளறுபடிகளுமே நடக்கல. இப்படி ஒரு அனுபவம் தான் தவெகவுக்கு தேவை. அந்த அனுபவம் கிடைக்கிற வரைக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு கூட அவர்கள் வரலாம் அப்படின்னு சொன்னாலும் நாங்க எதிர்பார்த்து வந்தது திமுகவை தோற்கடிச்சு நாங்க ஒரு புது ஆட்சியை கொடுக்கறதுக்கு தான் வந்தோம். ஆல்ரெடி அதிமுகவும் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, அதே மாதிரி திமுகவும் ஆட்சி பண்ணிட்டு இருக்குது. எங்களோட நோக்கமே புதிய ஆட்சி கொடுக்கறது, எங்களுக்கு வர வாக்கு வங்கியும் கூட ஒரு புது ஆட்சியை பாக்குறதுக்காகத்தான், தவெக விஜய் அவர்களை முதலமைச்சரா பாக்குறதுக்காகத்தான். அதனால எங்கள் தலைமையில தான் ஆட்சி அமையும் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் அதே நேரத்தில் இன்னொரு சைடு அதிமுக bjp சைடுல செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியே போனதுக்கு அப்புறமாகட்டும் ஒரு சில உள்கட்சி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும் பொழுது எதிர்பார்த்த அளவுக்கு விருப்ப மனுக்கள் அதிமுகவுக்கு வரல, அதிமுக bjp கூட்டணிக்கு வரல. இந்த சூழ்நிலையில bjp இப்பொழுது எங்களுக்கு குறிப்பிட்ட சீட் வேணும் அப்படின்னு கேட்டதாக, 40 சீட் வேணும் அப்படின்னு கேட்டதாக, அதுவும் எந்தெந்த தொகுதி அப்படின்னு கலந்தாலோசித்து வந்திருக்கிறாங்க. இப்படி கலந்து பேசி ஒரு சில தொகுதிகளை கொண்டு வரும் பொழுது அதிமுக தரல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தர முடியாது, இல்ல வேற தொகுதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ற பவர் அதிமுக கிட்ட இப்ப இல்ல. bjp இப்ப விலகி போயிட்டாவே இப்ப அதிமுக கிட்ட ஏற்கனவே இருந்த கூட்டணி மட்டும்தான் இருக்குமே தவிர பாமக கூட கூட இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. தேமுதிக கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ops அவர்களையோ ttv Dinakaran அவர்களையோ sasikala அவர்களையோ திரும்ப அதிமுக கூட்டணியில வச்சிருந்திருக்கலாமோ அப்படின்னு eps அவர்கள் யோசிக்க வேண்டிய காலம் கூட 2026 எலெக்ஷன் நெருங்க நெருங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தவெக சைடு பார்க்கும் பொழுது தவெக கூட்டணியில இந்த கட்சி இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு குறிப்பிட்டு எந்த ஒரு கட்சியுமே இல்லை. செங்கோட்டையன் அவர்கள் மட்டும்தான் போய் சேர்ந்துக்கிறாரே தவிர பாமக சேர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. அது ஏறக்குறைய பேச்சுவார்த்தைகளே முடிஞ்சுச்சு. அதே மாதிரி இன்னும் இந்த கட்சி எங்க கூட வந்து சேரப்போகுது, இந்த கட்சிகள் அதே மாதிரி இந்த கட்சிகள் எங்க கூட வந்து சேரப்போகுது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றதுக்கு எந்த கட்சிகள் தவெக சைடு இருக்கு? இதற்கெல்லாம் பதில் எப்ப கிடைக்கும்? 2026 எலெக்ஷன் நெருங்கும் பொழுது தொகுதி பங்கீடுகள் முடியும் பொழுது கேட்ட தொகுதிகள் கிடைக்கல அப்படிங்கும் போது தவெக கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. காங்கிரஸ் கூட தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போனது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இருந்தாலும் காங்கிரஸ் கூட தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போனாலும் காங்கிரஸ் தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. ops தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இப்படி அதிமுக தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் இதுவரை தோல்வியில தான் முடிஞ்சிருக்குது. இனி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. இனி தொகுதி பங்கீடு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்ட தொகுதி கிடைக்கல, இது மாதிரி இருக்கிறவங்க அங்க போய் சேர்ந்தாலும் அதிமுக இருந்து போய் அங்க சேரலாம், இல்ல தேமுதிக இருந்து அங்க போய் சேரலாம், இல்ல வேறு கட்சிகள்ல இருந்து போய் சேரலாம், இல்ல திமுகவிலிருந்து பிரிஞ்சு வர ஒரு சில நிர்வாகிகள் கூட போய் தவெக கூட சேரலாம். இருந்தாலும் தவெகவோட இலக்கு இதுவரை தமிழ்நாட்டுல ஊழல் பண்ணிட்டு இருந்தவங்களை நாங்க நீக்க போறோம், ஆட்சியில் இருந்தவங்களை நீக்க போறோம், புதிய ஆட்சி தரமான ஆட்சியை தரப்போறோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி தரமான ஆட்சி தரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு வரும் பொழுது அந்த பிரிஞ்சு வரவங்க எல்லாருமே இதற்கு முன்னாடி எப்பவோ எம்எல்ஏவாவோ எம்பியாவோ ஏதோ ஒரு பொறுப்புல தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் தான். அப்படி இருப்பவர்கள் அவர்கள் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், அவர்களும் தவறு செய்திருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க கட்சிக்கு கூட்டணியில வரும் பொழுது தவெக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் என்ன வித்தியாசம்? அதற்கு திமுகவே வர 2026 எலெக்ஷன்ல ஜெயிச்சிடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தவெக கூட்டணி அதிமுக கூட்டணி அமைக்கிறதுல ஒரே ஒரு மையமா இருக்க போறது திமுக தான் இலக்கு, அது மட்டுமே தான் இருக்க வேண்டுமே தவிர ஜெயிச்சதற்கு அப்புறம் ஆட்சி அமைக்கிறத பத்தி இருக்கக்கூடாது. இது வெறும் தேர்தல் கூட்டணியா மட்டுமே இருக்க வேண்டும். அந்த தேர்தல் முடிஞ்சதற்கு அப்புறம் ஆட்சி அமைக்கும் பொழுது நீங்க தவெக கூட்டணி தனியா பிரிஞ்சு போய் கூட ஆட்சி அமைக்கலாம், இல்ல அதிமுக தனியா புரிஞ்சு போய் கூட ஆட்சி அமைக்கலாம். யார் வேணாலும் முதலமைச்சர் வேட்பாளரா நான் நிக்கிறேன் அப்படின்னு போய் நிக்கலாம். மெஜாரிட்டி யார் வர போறாங்களோ அவங்க முதலமைச்சர் ஆக போறாங்க, அப்படி கூட பண்ணலாம். இதுதான் அதிமுக தவெக கூட்டணி அமைகிறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி. இல்ல ஒருவேளை ஜெயிச்சதற்கு அப்புறம் அதிமுகவும் தவெகவும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும், இது இன்னொரு வழி. இது எது நடக்கும் அப்படிங்கிறதே தெரியல. வர 2026 எலெக்ஷன்ல அதிமுக தவெக கூட்டணி எதிர்பார்க்கிறீங்களா, இல்ல அதிமுக bjp கூட்டணி தனித்து போக எதிர்பார்க்கிறீர்களா? திமுக கூட்டணி எதிர்க்கிறதுக்கு வலுவான சக்தி எது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது உங்கள் KadaisiTheekuchii.